எந்தெந்த பேரெல்லாம் யாரு பேர், இன்றைக்கு எந்தெந்த யாரெல்லாம் திருடப்பட்டிருக்காங்க அப்படின்னு இந்த நூல் பேசுது. வெறும் உள்ஒதுக்கீடில் முதுகுடி தமிழர்கள், பட்டியல் சமூகத்தில் இருக்கிற தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது மட்டும் அந்த நூலில் வினா இல்லை, கேள்வி இல்லை. அவர்களுக்கு கொடுத்தது தவறு என்றும் சொல்லவில்லை. இப்போ கொடுத்ததுல இதே திரு கருணாநிதி 18லிருந்து கொடுக்காம வேற பொதுல இருந்து, இப்ப பிசியில இருந்தோ எம்பிசியில இருந்தோ ஒரு ஒரு சதவீதம் எடுத்து கொடுத்தால் இன்றைக்கு இருக்கிற பிசி பட்டியலில் இருக்கிறவங்க கேட்காத இருந்திருப்பாங்களா? கேட்டிருப்பாங்கல்ல. அப்ப இதிலிருந்து எடுத்து கொடுக்கும்போது கேட்டிருக்கணும் இல்ல? எல்லாம் மண்டை மண்டையை சட்டமன்றத்தில் ஆட்டிருக்காங்க. அப்போ இதனுடைய பாதிப்பை அன்று கருணாநிதி அமைச்சரவையில் இருந்து பேசிய இவர்கள் யாருக்கும் இது எதிர்காலத்தில் பெரும்பான்மையான முதுகுடி தமிழர்கள் பாதிக்கப்பட போகிறார்கள் என்ற ஒரு புரிதலே இல்லாத சட்டமன்றத்தில் போய் நீங்கெல்லாம் என்னத்தை சாதிச்சீங்க, எதுக்கு நீங்க சட்டமன்றம் போனீங்கன்னு ஒரு கேள்வியை நம்ம எழுப்பியிருக்கோம். எதிர்காலத்தில் இந்த உள்ஒதுக்கீடினால் இங்க இருக்கிற பூர்வக்குடி தமிழர்கள் வேலை வாய்ப்பே இல்லை. எந்த வேலை கொடுத்தாலும் இங்க என்ன போகுதுன்னா 3% முழுசா போகப்படுது. பெரும்பான்மையா நான் இருக்கிறேன், இந்த மண்ணின் மைந்து இருக்கிறேன், எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கூட இதுவரை வரல. இங்க திரு ஸ்டாலின் தான் கேட்கிறேன், இந்த 4.5 ஆண்டு காலில் எத்தனை பறையர்கள், எத்தனை தேவேந்திர குல வேளாளர்கள் அரசு வேலைக்கு வந்திருக்கிறாங்க? இந்த இடஒதுக்கீடு 18% இடஒதுக்கீடு வந்திருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? வெள்ளை அறிக்கை தர முடியுமான்னா நிச்சயமா முடியாதுன்றது என்னுடைய பதில். அதுதான் இந்த நூலில் சொல்லியிருக்கோம்.